அன்பார்ந்த எனதருமை யூடியூப் நேயர்களுக்கு வணக்கம். இதுவும் ஒரு முக்கியமான அற்புதமான பதிவு தான், எல்லாரும் தெரிஞ்சுக்கணும். குரு என்று சொல்லக்கூடிய கிரகம் ஆறு எட்டு பன்னிரெண்டில் மறைந்தால் அது வந்து நல்லதில்லைன்னு சொல்லுவோம், நல்லதில்லை. ஆனால் குரு பனிரெண்டில் மறைந்தவர்களுக்கு உங்களுக்கு என்னன்னா முன்கூட்டியே அறியக்கூடிய சக்தி இருக்கும். ஒரு லக்கணத்திற்கு பன்னிரெண்டில் மறைவு பெற்ற நபர்களுக்கு முன்கூட்டியே அறியக்கூடிய ஒரு சக்தியை இறைவன் கொடுத்துருக்கான். அதாவது வந்து மறையக்கூடாது என்பது நம்ம சாஸ்திர விதி சம்பிரதாய விதியாக இருந்தாலும், அப்படி இருந்தாலும் அவர்களால் சில முன்கூட்டியே சில விஷயங்களை வந்து சொல்லக்கூடிய தன்மை அவர்களுக்கு அந்த பிராப்த கர்மாவை வந்து இறைவன் பிறவி ஞானத்தை வந்து கொடுத்திருக்கிறான் என்று சாஸ்திரம் சொல்கிறது. அப்ப அவ அவங்கள்ட்ட என்ன என்னன்னா ஒரு மூணு மாசத்துக்கு முன்னாடியே ஒரு விஷயத்த சொல்லுவாங்க. நம்ம வீட்டுல ஏதாவது வந்து கெட்டது நடக்கும்னாலும் சொல்லிடுவாங்க, ஏதோ மைனஸான ஒரு விஷயம் தெரியுது எனக்கு, கவனமா இருங்கன்னு சொல்லுவாங்க. அல்லது இல்லை ஒரு நல்ல விஷயங்கள் ஒரு மூணு மாசத்துல இருந்து ஆறு மாசத்துக்குள்ள நடக்கும்பா அப்படின்னு சொல்லக்கூடிய நபர்களாக அந்த பனிரெண்டில் குரு மறைந்தவர்கள் இருப்பார்கள். பன்னெண்டில் குரு மறைந்தவர்கள் கண்டிப்பாக இருப்பார்கள் என்று சாஸ்திரம் சொல்லு. நான் சொல்லலை, சாஸ்திரம் சொல்லிடுது. எல்லாமே சாஸ்திரத்து மேலதான் பழிய போடுவேன். நல்லது நடந்தாலும் சாஸ்திரம் தான், கெட்டது நடந்தாலும் சாஸ்திரம் தான். நம்ம வந்து மனுஷன்தான். அப்ப இதுல வந்து எப்படி வந்து இந்த ஜாதகத்தில் குரு லக்கணத்திற்கு பன்னிரெண்டில் மறைந்திருந்தால் எல்லா லக்கணக்காரர்களுக்கும் பன்னிரெண்டில் குரு மறைந்திருந்தால் அப்படி சொல்லக்கூடிய ஒரு பவர் உண்டா? இல்லை எந்த லக்கணத்திற்கு வந்து குரு லக்கணத்திற்கு பனிரெண்டில் மறைந்திருந்தால் அவர் சொல்வது சர்வசாதாரணமாக நல்லது சொன்னாலும் பலிக்கும், கெட்டது சொன்னாலும் பலிக்கும் அப்படிங்கிற ஒரு நிலைமையை வந்து நம்ம சீர்தூத்தி பார்க்க வேண்டியது இருக்கு. எல்லா லக்கணத்துக்கும் பன்னிரெண்டுல குரு மறைஞ்சு போய் வந்து இருந்தாருன்னா அப்ப அவங்களுக்கு அந்த மாதிரி பலிதம் உண்டான்னா, முக்கியமாக நான் சொல்லக்கூடியது குரு லக்கணத்துக்கு பன்னிரெண்டில் போய் மறைந்திருந்தால் சொல்லக்கூடிய தன்மைகளை வந்து அவர்களுக்கு இயற்கையாக இருந்தாலும் சில லக்கணங்களுடைய ஆதிபத்தியத்தின்படி எப்படி அந்த குரு மறைந்திருந்தால், எந்த லக்கணத்திற்கு மறைந்திருந்தால் அந்த மாதிரி ஒரு ஆதிபத்தியம் அவர்களுக்கு அந்த இறை சக்தி, அதாவது வந்து முன்னக்கூடியே நடக்கிறது வந்து ஆறு மாசத்துக்கு முன்னாடி நடக்கிறத வந்து முன்னக்கூடியே சொல்லக்கூடிய வல்லமை என்பது சாதாரணமான விஷயம் கிடையாது. அப்ப கடக லக்கணத்திற்கு கடக லக்கணத்திற்கு குரு பனிரெண்டில் மறைந்திருந்தால், ஏன் கடக லக்கணத்திற்கு குரு பனிரெண்டில் மறைந்திருந்தால் அப்படின்னு சொல்றோம்? அங்கே குருவோடைய நட்சத்திரம் இருக்கிறது. குருவோடைய நட்சத்திரம் இருக்குதா? அப்ப குருவோடைய நட்சத்திரம் இருக்கிற இடத்துல குரு பனிரெண்டில் மறைந்திருந்தால் அவருக்குன்னு ஒரு will power இருக்கும் இல்லையா? பன்னெண்டாம் இடம் என்பது ஒரு மறைவு ஸ்தானம். அந்த பன்னெண்டாம் இடம் என்பது ஒரு வித மறைவு ஸ்தானமாக இருந்தாலும் மறைத்து வைக்கக்கூடிய ஸ்தானமும் ரகசிய ஸ்தானமும் அதுதான். மறைத்து வைக்க உள் பாக்கெட்டுன்னு ஒண்ணு வச்சிருக்கான் இல்லையா? நமக்கு சட்டையில வந்து வெளி பாக்கெட்டு, உள் பாக்கெட்டு. உள் பாக்கெட்ல வந்து சில பேர் பணம் வச்சிருப்பாங்க, அந்த காலத்துல எல்லாம் இருந்தது. இன்னைக்கு நம்ம ஃபேண்ட்ல வந்து என்ன சொன்னா உள் பாக்கெட்டுன்னு ஒண்ணு இருக்கு இல்லையா? அதே மாதிரி பன்னிரெண்டாம் இடம் என்பது வெளிப்பாக்கெட்டு இல்லாமல் உள் பாக்கெட்டு. அதுல என்ன இருக்குன்னு யாருக்குமே தெரியாது. அப்ப இந்த மாதிரி பனிரெண்டில் வந்து குரு அமைந்து இருக்கிறவங்க கிட்ட சில ரகசியங்கள் வந்து என்ன சொன்னான்னா தெய்வ கடாட்சங்கள் ரகசியங்கள் இருக்கிறது என்று சாஸ்திரம் சொல்லி இருக்கிறதுனால இது உண்மையா அப்படின்னா நூறு பர்சன்ட் உண்மை. அப்ப கடகலக்கணத்திற்கு குரு பனிரெண்டில் போய் உட்காரலாம். உட்கார்ந்தால் அங்கே என்ன நட்சத்திரம் இருக்கு? புனர்பூச நட்சத்திரம் மூணு பாதம் இருக்கு இல்லையா? அவர் சொந்த நட்சத்திரமாக இருக்கிற காரணத்துல அந்த பவர் கிடைக்குது அப்படின்னு சொல்றாங்க. அதே சமயத்துல விருச்சிக லக்கணத்திற்கு வந்து குரு பனிரெண்டில் மறைந்தால் அங்க வந்து என்ன விசாக நட்சத்திரத்துடைய மூணு பாதங்கள் இருக்கிறது, அதுல வந்து அந்த பவர் கிடைக்குது அப்படின்னு சொல்றான். அதுக்கடுத்து மீன லக்கணத்திற்கு குரு பன்னிரெண்டில் மறைந்தால் கும்பத்தில் குரு இருந்தால் அங்கே பூரட்டாதி நட்சத்திரம் மூன்று பாதங்கள் இருக்கின்ற காரணத்தினால் இந்த பவர் இருக்கு அப்படின்னு சொல்றோம். இந்த பவர் இருக்கியா? அவங்கள வந்து நீங்க ஏளனமா நினைச்சிடாதீங்க. அவங்க குரு மரன்ற வந்து அவன் தரத்திரமா தான் இருப்பான். குரு லக்கணத்திற்கு போய் பன்னிரெண்டுல மறைஞ்சாச்சுன்னா அவர் வந்து என்ன செய்ய, எவன் பேச்சையும் கேட்க மாட்டாரு, யார் பேச்சையும் கேட்க மாட்டாரு. அவர் தன்னுடைய தன்னுடைய அறிவு, தனக்கு அறிவு பலம் இருக்கிறது என்று சொல்லி அவர் தன்னையே மெத்து மெச்சிக்கொண்டே இருக்கக்கூடிய ஒரு நபராக இருப்பாரு அப்படிங்கிறது நம்ம ஏற்கனவே பார்த்த விஷயம்தான், புதிதாக நம்ம சொல்லலை. ஆனால் அவருக்கும் சில விஷயங்கள் என்ன சொன்னான்னா முன்கூட்டியே அறியக்கூடிய திறனை வந்து இறைவன் கொடுத்திருக்கிறான் என்பதுதான் இப்ப நம்மளுடைய டாபிக். அதற்கடுத்து சிம்ம லக்கணத்திற்கு பனிரெண்டில் குரு, அங்க யார் இருக்கு? அவருடைய நட்சத்திரம் ஒரு பாதம் இருக்குது. அதுக்கடுத்து தனுசு லக்கணத்திற்கு குரு, தனுசு லக்கணத்துக்கு குருவுடைய ஒரு பாதம் விசாக நாலாம் பாதம் இருக்கிறது. அதுக்கடுத்து மேச லக்கணத்திற்கு குரு, உடைய ந நட்சத்திரமாகி பூரட்டாதி நாலாம் பாதம் அங்க இருக்குது. அப்ப மொத்தம் என்ன சொன்னான்னா ஜலலக்கணங்கள் வந்து ஆறும், ஜலலக்கணங்கள் மூன்றும், அதற்கடுத்து வந்து தர்ம திரிகோணம் என்று சொல்லக்கூடிய மேசம், சிம்மம், தனுசு என்று சொல்லக்கூடிய அந்த லக்கணங்களில் பிறந்தவர்களுக்கு இந்த ஆறு லக்கணங்களில் வந்து குரு பிறந்த ஆறு லக்கணங்களில் பிறந்து குரு லக்கணத்திற்கு பனிரெண்டில் மறைந்திருந்தால் இவர்களுக்கு வந்து என்ன சொன்னான்னா ஒரு நல்லது கெட்டதை முன்கூட்டியே அறியக்கூடிய திறமையை இறைவன் கொடுத்திருக்கிறார் என்று சாஸ்திர சம்பிரதாயங்கள் சொல்லுகிறது. அப்ப சாஸ்திர சம்பிரதாயங்கள் சொல்லுவதை நாம் வந்து நம்பித்தான் ஆகணும், நம்பாம இருக்க முடியுமா? அப்படி பார்க்கும்போது அது உண்மைதான் என்று சாஸ்திரம் சொல்லுகிறது. தனக்கு பயன்படாத ஒருத்தர் பிறருக்கு பயன்படக்கூடிய சக்தி தான் எட்டாம் இடத்துல. யாருக்கு வந்து ஒரு கிரகம் எட்டாம் இடத்துல போய் மறைஞ்சிருக்கு, ஆறு எட்டு பன்னிரெண்டுல போய் மறைஞ்சிருக்கு அப்படின்னு வச்சுடுங்க. ஒரு மனிதனுக்கு வந்து ஆறாம் இடத்துலயோ எட்டாம் இடத்துலயோ பன்னெண்டாம் இடத்துலயோ ஒரு கிரகம் மறைந்திருந்தால் தன்னுடைய பூமிக்கு அந்த மழை கிடைக்காது. வேற இடத்துல இன்னொரு இடம் இன்னொரு இடம் வந்து என்ன சுகமா அனுபவிச்சுட்டு இருக்கோம். ஆறு எட்டு பன்னிரெண்டு என்பதோடைய ரகசியம் இதுதான். அதுக்காக அந்த ஆறு எட்டு பன்னிரெண்டு என்ன சொல்றான்னா வந்து ஆறு எட்டு பன்னிரெண்டில் ஒரு கிரகம் மறைஞ்சிருக்குன்னு வைங்க. ஏதாவது ஒரு கிரகம் உங்களுக்கு மறைஞ்சிருக்கிறதா, அந்த கிரகத்தால் உங்கள் குடும்பத்து நபர் இல்லாத ஒருவர் உங்களிடம் ஏதோ ஒரு விதத்தில் வந்து உயிர் அல்லது பொருள் ஒன்றை அனுபவித்துக் கொண்டிருக்கும். இதுதான். இதை யாருமே சொல்ல மாட்டாங்க. என்ன சொல்ல மாட்டாங்கன்னு நான் சொல்லுறேன். என்ன காரணம்னா ஆறு எட்டு பன்னிரெண்டு என்பது வந்து பிற பிறரை பிறர் அனுபவிப்பதற்கு கொடுக்கக்கூடிய சக்தி உடையது, பிறர் அனுபவிக்கக்கூடிய சக்தி உடையது. அப்ப எப்படி அப்படின்னு சொல்லி சொல்லி வரும்போது என்ன சொல்றான்னா வந்து பிறர் அனுபவிக்கக்கூடியதுன்னா என்னது? உயிராக இருக்கலாம். உயிர்காரகத்தில் வந்து அந்த காரகத்தை அனுபவிக்க கொடுத்து இவர் கொடுக்கலாம். இன்னொருத்தர் அதை வந்து என்ன சொன்னா கை கூப்பி வாங்கி கொண்டிருப்பார், பெக் பண்ணுவாங்க, பிளீஸ் கொடுங்க அப்படின்னு. இவர் கொடுக்கறதுக்கு தயாராக இருப்பார். அப்ப ஏழாம் பாவம் என்பது என்னது? ஏழாம் பாவம் என்பது என்னது? ஏழாம் பாவம் என்பது நண்பர்கள், மனைவி அப்படிங்கிறது எல்லாம் சொல்ற. ஏழாம் பாவம் என்பது என்ன சொன்னான்னா ஒரு கிளையண்டாக இருந்தாலும், ஒரு கிளையண்டாக ஏதோ ஒரு விதத்தில் நமக்கு ஒரு கிளையண்டா வந்துட்டான். அந்த கிளையண்ட் வந்து என்ன சொன்னான்னா நம்மகிட்ட ஒரு அரை மணி நேரம் பேசிட்டு இருந்து நமக்கு வந்து என்ன சொல்றான்னா நம்மகிட்ட இருக்கிற ஒரு அறிவையோ ஒரு பொருளையோ ஒரு உயிர்காரக தன்மையோ வாங்கிட்டு போறவன் அடுத்தவன் இருக்கானா இல்லையா பாருங்க, இருக்கா இல்லையா? இதை நல்லா நீங்க சர்ச் பண்ணி பார்க்கணும். அதாவது ஜோதிடத்தை வந்து ரிசர்ச் பண்ணணும். பண்ண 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 தோண்ட தோண்ட வந்துட்டே இருக்கும். நான் பேச எடுத்த டாபிக் என்னது? குரு பன்னிரெண்டில் மறைந்திருந்தால், எந்த லக்கணத்துக்கு உங்களுக்கு மறைந்திருந்தால், அடுத்து என்ன வருது? எட்டாம் இடத்தில் மறைந்திருந்தால், ஏழாம் இடம் என்பது பொது வெளியிட்டான். ஏழாம் இடம் என்பது நண்பர்கள் வந்து என்ன சொன்ன குடும்பத்துக்கு சொந்தக்காரனா? ஏழாம் இடம் என்பது குடும்பத்துக்கு சொந்தக்காரனா? சொந்தக்காரனாவே இருப்பான். நண்பர்கள் குடும்பத்துக்கு சொந்தக்காரனாவே இருப்பான், இருக்க மாட்டான். இவன் தண்ணி வாங்கி குடிப்பான், அவன் சாப்பிட்டுட்டு இருப்பான். இதுவும் ஒரு அனுபவிப்பு தானே. அதற்கடுத்து ஆறாம் இடம். ஆறாம் இடத்தில் ஒரு கிரகம் மறைந்திருந்தால், ஆறாம் இடத்துல ஒரு அஞ்சாம் இடத்துக்கு அது ரெண்டாம் இடமா வந்துருது. ஏழாம் இடத்திற்கு அது வந்து என்ன சொன்னா ரெண்டாம் இடமா வந்துருது. அப்ப ஐந்தாம் இடம் என்பது அபிலாசைகள், குலதெய்வம். அஞ்சாம் இடம் என்பது குலதெய்வம், பூர்வீகம். அப்ப குலதெய்வம் பூர்வீகம் என்பது என்று சொன்னான்னா வந்து அஞ்சாம் இடம் என்பது ஆன்மீகத்தில் ஒரு பகுதி அல்லவா? ஆன்மீகத்தின் ஒரு பகுதி அல்லவா? அப்ப ஏதாவது ஒரு கும்பாபிஷேகத்திற்கு வந்து என்ன சொன்னான்னா எவனாச்சும் நோட்டை வந்து நீட்டான்னா என்ன செய்வான்? ஏதோ ஒரு பத்து ரூபாய் கொடுத்து விடாதும்மா, கொடுத்து விடு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கையால கொடுத்துருவோம். அந்த காரக கிரகம் அங்க உட்கார்ந்து இருந்ததுன்னா கொடுக்க வச்சிரும். அதே சமயத்துல பன்னெண்டாம் இடத்துல வந்து ஒரு கிரகம் மறைஞ்சிருக்குன்னு வைங்க. பதினோராம் இடம் என்பது என்னது? உபயகலத்திரம் இல்லையா? ஜோதிட சாஸ்திரத்துல அதானே சொல்லுது, உபயகலத்திரம் தானே சொல்லுது. உபயகலத்திரம் என்று சொல்லுது மனைவிக்கு தெரியாத நட்பு, கணவனுக்கு தெரியாத நட்பு தானே. அதுல ஏதாவது ஒரு விதத்துல தப்பா எடுத்துக்காதீங்க. இது ஜோதிட சாஸ்திரத்துல பதினோராம் இடம் என்பது உபயகலத்திரம் தான். அப்ப அதுல ஏதாவது நமக்கு அந்த கிரகங்கள் வந்து ஈர்ப்பு சக்தியுடைய கிரகங்கள் வந்து உள்ள போய் மாட்டிக்கிட்டு நம்மளை வந்து அந்த மாதிரி என்ன சொன்னானோ ஏதோ ஒரு விதத்தில் உயிர்காரகமோ பொருள்காரகமோ சார்ந்த விஷயத்தை வந்து நாம் இழக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை வருவதுதான் ஆறு எட்டு பன்னிரெண்டு. ஆறு எட்டு பன்னிரெண்டில் வந்து கிரகம் இருந்தால் நீங்கள் வெளி உலகத்திற்கு சில இழப்பு இழப்பீடுகள் என்பதை விட உங்களுடைய சந்தோஷத்துக்காக கூட நீங்கள் ஒரு இழப்பீடுகளை பண்ணலாம். உங்களுடைய செயல் வெற்றி பெற வேண்டும் என்பதற்காக வந்து என்ன சொன்னான்னா நீங்கள் லஞ்சம் கொடுத்து கூட அந்த காரியத்தை வெற்றி பெற வைக்கலாம். ஏதோ ஒண்ணு உங்களுக்கு எட்டாம் இடத்திலோ ஆறாம் இடத்திலோ பனிரெண்டாம் இடத்திலோ ஒரு கிரகம் இருந்தால் அந்த கிரகத்தால் உங்களுக்கு ஒரு காரிய நன்மை கண்டிப்பாக உண்டு. ஆனால் உங்களை விட வந்து என்ன சொன்ன உங்களுக்கு அந்த காரியம் சாதித்து கொடுத்தவன் பெரிய பெரிய வந்து என்ன சொன்னான்னா ஒரு உங்களை பார்த்த உடனே என்ன செய்வான், வாங்க என்ன செய்யணும் அப்படின்னு கேட்பான். வாங்க என்ன செய்யணும், நான் என்ன செய்யணும்னு என்ன செய்யணும் எதிர்பார்க்கீங்க, ஓகே அப்படிமா. ஆறு எட்டு பன்னிரெண்டு என்பது என்ன சொல்றான்னா உல்லாச சல்லாபங்களுக்கு சம்பந்தப்பட்டது. அதனாலதான் கேளிக்கை விடுதிகளும், கேளிக்கை விடுதிகள் என்ன சொன்னா சாராய கடைகளும், அதற்கடுத்து பலவிதமான எல்லா வித போதை வஸ்துகளும் வந்து என்ன சொல்லலாம்னா இந்த ஆறு எட்டு பன்னிரெண்டுக்குள்ளதான் இருக்கு. அதுல போய் வந்து என்ன சொல்றான்னா வந்து இழந்தவர்கள் எத்தனை பேரு இழந்திருக்காங்களா இல்லையா? சூதாட்டங்கள் ஆறு எட்டு பன்னிரெண்டு. அப்ப அந்த சூதாட்டங்கள் ஆறு எட்டு பன்னிரெண்டுங்கும் போது நம்ம போய் வந்து சூதாட்டத்துல விளையாட உட்காடுறோம். ஒரு நபருக்கு வந்து என்ன சொன்னா எட்டுல கிரகம் தனக்கு ஜெயித்த வந்து ரெண்டு கோடியே எழுபது லட்சம் இதுல ஆன்லைன்ல பிசினஸ் வந்து என்ன சொன்னா ஷேர் மார்க்கெட்ல ரெண்டு நாள் வெயிட் பண்ணி இந்த பணத்தை எடுத்துக்கணும் அப்படின்னு நினைச்சது போய்விட்டது. யாரோ ஒருத்தருக்கு லாபம் தானே. அந்த மாதிரி இந்த கிரக நிலைகள் உங்களுக்கு வேலை செய்யும். அதே சமயத்தில் இதுல பிளஸ் பாயிண்ட் பனிரெண்டில் இந்த நான் ஆறு லக்கணத்திற்கு சொன்ன ஆறு லக்கணத்திற்கு பனிரெண்டில் குரு இருந்தால் கண்டிப்பாக இவர்களுக்கு வந்து என்ன சொன்னா கொஞ்சம் ஸ்பிரிச்சுவல் மைண்ட் உண்டு. அந்த ஸ்பிரிச்சுவல் மைண்டால் தனக்கு எதுவும் சாதிச்சுக்கிட முடியாது. பிறருக்கு நடக்க போவதை வந்து என்ன சொன்னான்னா கொஞ்ச நேரம் உட்காந்து அவர்கிட்ட பேசணும்னா, எப்பா உனக்கு ஒரு நல்லது நடக்கிற மாதிரி இருக்குப்பா அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு வல்லமை வந்து இவர்களுக்கு இறைவன் வந்து மறைத்து வைத்திருக்கிறான். மறைத்து வைத்திருக்கான். எட்டுல குரு மறைஞ்ச மஞ்ச மறைந்தவனுக்கு என்ன சொன்ன, பன்னெண்டுல குரு மறைஞ்சவனுக்கு என்ன சொன்னான்னா அறிவு ஜாஸ்தியா இருக்கும். நான் நிறைய பார்த்துருக்கேன். நல்லா பேசுவாங்க, அழகா விவரமா பேசுவாங்க. நம்ம ஜோதிடம் பேச நம்மளோட ஒரு படி கூடவே பேசுவாங்க. ஆனால் வந்து என்ன சார் தனக்கு என்று என்னப்பா இவ்வளவு படிச்சிருக்க, ஏன் ஏன் வந்து என்ன இப்படி இருக்க, அதான் சாமி எனக்கு தெரியல அப்படிமா, அதான் சாமி எனக்கு தெரியல, என்னுடைய வாழ்க்கை இப்படி இருக்குதே அப்படிமா. அதனால பனிரெண்டில் குரு மறைந்த நபர்கள் தென்பட்டார்கள்னா அவற்றை லேசா பழக்கம் வச்சுக்கிடுங்க. வச்சுட்டு வந்து என்ன சொல்றாங்கன்னா ஏதா கொஞ்சம் அப்படியே பேச்சு கொடுக்கும் போதே அவர்கள் நம்மளுடைய குடும்பத்துடைய தன்மைகளை வந்து விசாரித்து அதற்கு பிறகு சில நடக்க வேண்டிய விஷயங்கள் நட இந்த மாதிரி நடக்கும் அப்படின்னா அது கண்டிப்பா நடக்கும் அப்படின்னு சாஸ்திரம் சொல்லுகிறது. இது உண்மையா அப்படிங்கும்போது நூறு பெர்சன்ட் உண்மை. அதுல எந்த வித மாற்று கருத்துமே கிடையாது. அதனால எல்லாரும் பரிச்சித்து பார்க்கணும், பரிச்சித்து பார்க்கணும். ஒரு மைனஸான விஷயம் தான். எல்லாரும் எட்டில் குரு ஆறு எட்டு பன்னிரெண்டில் குரு மறைவது, அது பன்னிரெண்டில் குரு மறைவது என்ன சொன்னான்னா வந்து ஒரு பெரிய பிரச்சனைக்குரிய விஷயமாக இருந்தாலும் நம்மளுடைய வாழ்வையில் வந்து என்ன சார் அந்த மாதிரி அது அவர் வந்து பிறருக்கு உபகாரி, பிறருக்கு உபகாரி என்பது அவர் வாயால வந்து என்ன சொல்லணும், இது நல்லது நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டாருன்னா நமக்கு நடந்துருச்சுன்னா நமக்கு நல்லது தானே. அந்த மாதிரி வந்து நீங்க கேஷுவலா எடுத்துக்கிடணும். கண்டிப்பாக பனிரெண்டாம் இடத்தில் வந்து மறைந்த குரு உடைய ஜாதகர் கண்டிப்பாக வந்து முன்கூட்டியே அறியும் திறமை உடையவர் என்று குருவுக்கு வந்து என்ன சொல்றான்னா, குருவை பற்றி நம்ம வந்து ஆறு எட்டு பன்னிரெண்டில் மறந்தா நிறைய குறைச்சி பேசியிருக்கோம், சில மனர் மனசு புண்படும்படி பேசியிருக்கோம். இருந்தாலும் இன்னைக்கு குரு பன்னிரெண்டில் மறைவதிலும் ஒரு யோகம், ஒரு நன்மை இருக்கிறது அப்படிங்கிறத எல்லாரும் தெரிஞ்சுக்கிடுங்க, பரிச்சித்து பாருங்க. கண்டிப்பாக எல்லாரும் நன்றாக இருப்பதற்கு வாழ்த்துக்கள் கூறி உங்களிடமிருந்து விடைபெறுவது சிப்பிப்பாறை ஜோதிடர் AthiRakavanJeyaBalaaje. சுகமே சொல்க, சுகமே சொல்க, வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். வணக்கம், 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 வணக்கம்.